ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பரில் பார்த்தீங்கன்னா சின்ன மீன்கள் அதிகமாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த வள்ளத்தில் ஃபுல்லாக ஒரு வள்ளத்தில் கொளிசாலை கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாகவே கொளிசாலை தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நெச்சாலை, நெத்திலி எல்லாமே இருக்குது. அதனால் மீனோட ரேட்டு ரொம்பவும் கம்மியாக போய்கிட்டு இருக்கு. இந்த நெச்சாலை பார்த்தீங்கன்னா குட்டை 700 ரூபா, 800 ரூபா அந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ நாம் ஒரு வள்ளத்துலேருந்து கொளிசாலை இப்போ எடை போட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அது ரேட்டு வந்து 120 ரூபா தான் இங்கே ரேட்டு. அது மட்டும் இல்லாமல் நெத்திலி வந்து 1800, 1900 அந்த ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருந்தது. இப்போ 1400, 300 அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் நிறைய மீன்கள் விற்க முடியாமல் இந்த வியாபாரிகள் அங்கேயே வச்சிட்ருக்காங்க. வாங்குறதுக்கு ஆளும் அந்த அளவுக்கு இல்லை. டிமாண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மீன் வந்து ரொம்பவும் அதிகமாக வந்திருக்கு இன்னைக்கு. இங்கே சீலா மீன் விற்றுட்ருக்காங்க. இது வந்து கிலோ 200 ரூபா ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் கேரை வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கேரை ரொம்ப கம்மி, கிலோ 200 ரூபா கணக்கில் போய்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கரமடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வங்கடை, அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக சூரை அதை கொண்டு வந்து ஏலம் போட்டு விற்றுட்ருக்காங்க. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது.